அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது அவர் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். எனவேதான் முரட்டுத்தனமான காதலாக இருந்தாலும் சரி, ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெறும்போது மென்மையான காதலாக இருந்தாலும் சரி, இந்த வேளையில் உறுதியாகவே உண்மையான அன்பு கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனினுடைய பெயர்ச்சி மிக சிறப்பான மாற்றத்தை காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் இதுவரை சப்தமத்திலிருந்து இப்போது அஷ்டமத்தில் வலம் வரப்போகிறார். அவர் அஷ்டமத்தில் நுழைந்தாலும் கூட அவர் அஷ்டமாதிபதியாக இருப்பதால் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றம் உண்டு. ஏனென்றால் தனது சப்தம பார்வையை மிகவும் அபரிவிதமாக தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்தில் பதிவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பொதுவாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் எவ்வளவு பெரிய பிரச்சனை, அசாதாரண சூழல் என்றாலும் கூட அவற்றை சாதுரியமாக கையாண்டு மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவரின் அருள் இருந்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அமையும். இல்லை என்றால் இது நிச்சயமாக சாதகமற்ற ஒன்றாக அமைந்துவிடும். ஆனால் இயற்கையாகவே சுக்கிரனின் ஆளுமையில் பிறந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் உறுதியாக ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. வலுவாக சுக்கிர மகாதசை நடைபெறக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான யோகம் இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது முரட்டுத்தனமான மென்மையான காதல் என்று சொல்லக்கூடிய வகையில் உண்மையான அன்பு எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே கைகூடும். அப்படி கைகூடும் பட்சத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல் சிரமம் அனைத்தும் விலகுவதால் இந்த தருணத்தில் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பல பணிகளை செய்து முடித்து நிறைந்த தனலாபத்தையும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது துலாம் ராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையில அஷ்டம பாதிப்புகள், தடைகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை சிறப்பாக மாற்றி கொடுக்க போகிறார். எதிர்பாராத அதிரடியான திருப்பம் என்பது ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக அசுர குருவின் மறைவிடத்தில் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் ஆட்சி பலம் பெறுவதால், ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறுவதால் நிறைவாக வெற்றிகரமாக அமையும். இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் துவங்குதல் போன்றவற்றில் துணிந்து மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் காரிய வெற்றி உறுதியாகவே கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் கல்யாண கனவு நினைவா நனவாகக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. விலை உயர்ந்த பொருட்களை அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக அமைகிறது. அது மட்டுமல்லாது பணிபுரியக்கூடிய இடத்தில் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செயல்படக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக அமைய போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதமின்றி செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இருந்தாலும் மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சுயதொழில் துவங்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க அனுமதி, அரசாங்க சலுகைக்காக விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அவை எளிதில் கைகூடும். இந்த தருணத்தில் நீண்ட தூர பயணங்களை முழுமையாக நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. கலைத்துறை மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன். கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. துலாம் ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெண்மணிகளுக்கு நிச்சயமாக பல வெற்றி வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும். தடைபட்டிருந்த பணவரவில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பு நன்மை உண்டு. ஏனென்றால் குருவும் இந்த வேளையில் ஒன்பதில் வலம் பெறுகிறார். எனவே மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் துலாம் ராசிக்கார பெண்மணிகள் மேற்கொள்ளக்கூடிய தருணம் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்தவையாக அமைவதோடு தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், தவற விட்டுவிட வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை, தொழில்துறை என அனைத்திலும் புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே கைகூடும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்றபடி உங்களுடைய முயற்சிக்கும் கடின உழைப்பிற்கும் அனைத்து வகையிலும் பல நன்மைகளும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். இந்த தருணத்தில் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருந்த தடைகள் விலகுவதோடு பல்வேறு வகையில முயற்சியில் வெற்றி கிட்டாத சூழல் ஏற்பட்ட நிலையில் அவற்றில் நல்லதொரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவில் நல்ல மாற்றங்களையும் வளர்ச்சியையும் நிச்சயம் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களால் இயன்றவரை பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக மிக சிறப்பான மாற்றமும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதோடு ஒளிமயமான எதிர்காலமாகவும் முரட்டுத்தனமான மென்மையான அன்பு கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.